பேரவைத் தலைவர்களை தங்களை வணங்குகின்றேன். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கேட்டதெல்லாம் கொடுக்கும் முதலமைச்சராக நமது மாண்பு முதலமைச்சர் இருக்கிறார். அதனால் தான் அனைத்து சட்டமன்ற உறுப்பினரும் கேட்கிறார்கள் என்று ஏற்கனவே கூறினார்கள். இது உண்மை. தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் என்பதற்கேற்ப மாண்பு முதலமைச்சர் மனதை தட்டுகிறோம், திறக்கிறது. கை நிறைய தனது பொற்கரங்களால் அள்ளித்தந்து அதையும் தொடங்கி வைக்கின்றார். ஏனென்றால் எனது தொகுதியில் அது போன்று நடந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது காரைக்குடி சட்டமன்ற தொகுதி மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டு இன்று அது காரைக்குடியில் கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள், தலைமை நிலைய அலுவலகங்கள் எல்லாம் அந்த பகுதியில் இருப்பதால் சுற்றுலா பகுதியாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் அரசு துறை முக்கிய அதிகாரிகள், முக்கிய விருந்தினர்கள் வரக்கூடிய பகுதியாக இருக்கிறது. இங்கு ஏற்கனவே 2 அறைகள் கொண்ட அரசு பொதுப்பணித்துறை விருந்தினர் மாளிகை பழமையானதாக இருக்கின்றது. அது போதுமானதாக இல்லை. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்தால் கூட, மாண்பு அமைச்சர் பெருமக்கள் மற்றும் உயரதிகாரிகள் வந்தால் கூட இங்கே தங்கி செல்வதற்கு போதுமான அறைகள் இல்லை. ஆகவே 10 அறைகளுக்கு மேற்பட்ட விருந்தினர் மாளிகை அமைத்து தந்து அந்த பகுதியில் வரக்கூடிய விருந்தினர்களுக்கு அங்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தருவதற்கு மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டுக்கொண்டு, மேலும் எனது சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட
இல்ல, இன்னொரு கேள்வி இருக்கு. இன்னொரு மாங்குடி, இன்னொரு கேள்வி இருக்கு.
இது ஐயா இதை சொல்லிட்டு அடுத்து இன்னொன்று இருக்கு.
மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க. இல்ல, இன்னொரு கேள்வி இருக்கு.
இது இதையும் மட்டும் சேர்த்து சொல்லிடுறேன்.
வேற எங்க 4 நிமிஷமா ஒன்ன வாசிக்கிறது, பேசுங்க.
ஒண்ணுதான் சின்ன. எனது சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தேவகோட்டை ஒன்றியம் திருவேகம்புத்தூர் ஊராட்சி திருவேகம்புத்தூரில் கடந்த 1962ஆம் ஆண்டு கட்டப்பட்ட பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான அரசு விருந்தினர் மாளிகை ஓட்டு கட்டிடமாக இருந்து தற்பொழுது முற்றிலும் சிதிலமடைந்துள்ளது. பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளதால் அதையும் புதிதாக 3 அறைகளுடன் கூடிய அரசு விருந்தினர் மாளிகை அமைத்து தர முடியுமா என்பதை மாண்புமிகு அமைச்சர் வாயிலாக கேட்டமைகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவரே, அவரே ஏற்கனவே சொல்லிவிட்டார். அதனால் அது இப்பொழுது நகராட்சி மாநகராட்சியாக மாற்றப்பட்டிருக்கிறது. முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு அங்கே அவசியம் ஏற்படுகிற பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவருடன் கலந்து பேசி அங்கே இந்த சுற்றுலா மாலை கட்டுவதற்கு இந்த அரசு அதற்கு முன்னுரிமை அளிக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் மாங்குடி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கூறிய அந்த நல்ல செய்திக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கேட்கின்ற அனைத்தையும் எங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களது காரைக்குடி மாநகராட்சி பகுதியில் பெரியார் சிலை முதல் புதிய பேருந்து நிலையம் வழியாக செல்லும் 100 அடி சாலையை 4 வழிச்சாலையாக இருபுறமும் மழைநீர் கால்வாய்கள் அமைத்து, அதேபோன்று காரைக்குடி கல்லூரி சாலையிலிருந்து சுப்பிரமணியபுரம் 1வது வீதி வழியாக செல்லக்கூடிய அந்த சாலையையும் 4 வழி சாலையாக அமைத்து கழிவுநீர் கால்வாய் அமைத்து தர முடியுமா என்பதையும் மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, எங்களது காரைக்குடி நகராட்சி மாநகராட்சியை தரம் உயர்த்தப்பட்ட பின் அந்த பகுதியினுடைய பெரிய வளர்ச்சி பெற்ற பகுதியாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு புறவழி சாலைகள் கிடையாது, நகர்ப்பகுதியில் சென்றுதான் செல்ல வேண்டும். ஆகவே அதற்கு புறவழி சாலையாக தேவகோட்டை சுற்றியுள்ள அந்த பகுதியில் உள்ள மக்கள்லாம் வருவதற்கு செல்வதற்கு நெரிசல் ஏற்படுகிறது. ஆகவே அரியக்குடி ரயில்வே கேட் வடக்கு பகுதியிலிருந்து சத்தியமூர்த்தி நகர் கணேசபுரம் வழியாக அரியக்குடி குடிக்காட்டான்பட்டி சாலை வழியாக தேசிய நெடுஞ்சாலை இணைக்கும் வகையில் ஒரு புறவழிச்சாலை அமைக்கப்படுமா என்பதை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்பு அமைச்சர் அவர்களை கேட்டமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாங்குடி சட்டமன்றம் ரொம்ப சாமர்த்தியமாக 3 கேள்வி அதில் உள்ள நுழைக்கிறார். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இந்த நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் குறிப்பிடுகிற இந்த 2 சாலைகள் மாநகராட்சியில் இவர்களுக்கு மழைநீர் வடிகால் வாரியம் அமைத்து 4 வழி சாலையாக அமைக்கப்படுமா என்ற அடிப்படையில் தங்களுடைய கேள்வியை முதல் கேள்வியாகவும் இரண்டாவது கேள்வி கேட்டிருக்கிறார். மேற்கூறிய இந்த 2 மாநகராட்சி சாலைகளும் தீர்மானம் போடப்பட்டதோடு இருக்கிறது. அந்த தீர்மானமும் போட்ட அடிப்படையிலே அரசின் மூலமாக ஆணை பெற வேண்டும். மாஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து எங்களுக்கு ஆணை கொடுத்த தான் அதை நாங்கள் வந்து சாலைகளை விரிவுபடுத்த முடியும். அதனால் இந்த ஆணை வந்த உடனேயே அந்த மழைநீர் வடிகால் அமைத்து அந்த சாலைகளை செப்பனிட முடியும். அதற்கு அடுத்தபடி சத்தியமூர்த்தி நகர் கணேசபுரம் வழியாக அரியக்குடி குடிக்காட்டான்படி சாலையை பற்றி இங்கே குறிப்பிட்டார்கள். இந்த சாலை போக்குவரத்து செறிவின் அடிப்படையில் நில எடுப்பு மற்றும் புதிய சாலை அமைக்க தேவைப்படும் செலவினங்கள் ஆகியவை உள்ளடக்கி இருக்கிறது. ஏற்கனவே உள்ள சாலை அகலப்படுத்த போதுமான இடவசதி உள்ளதா என பொறியாளர் கொண்ட குழுவை அனுப்பி நான் ஆய்வு செய்ய சொல்லியிருக்கிறேன். அந்த ஆய்வு முடிந்தவுடனேயே இந்த புறவழிச்சாலை அமைக்க சாத்தியக்கூறு ஏற்படுமேயானால் நில எடுப்போடு அந்த புறவழிச்சாலை அமைக்கப்படும்.